மெய்கண்ட சந்தானம் பேரூரடிகள் 25ஆம் குருமகா சன்னிதானங்கள் திருப்பெருந்திரு மணிகா சன்னிதானங்களுடைய பொன்னார் திருவடியை வணங்கி வரவேற்கின்றோம். கௌமார மடாலயம் 4ஆம் குருமகா சன்னிதானம் ராமானந்த குமரகுரு குருபர சுவாமிகளுடைய பொன்னார் திருவடியை வணங்கி அன்போடு வரவேற்கின்றோம். அதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய ஆதீனத்துடைய சீடரும் மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய சேமா வேலுச்சாமி ஐயா அவர்களையும், இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அர்ஜுன் சம்பத் அண்ணார் அவர்களையும், இயற்கை விஞ்ஞானி ஆதீனத்துடைய சீடர் மயில்சாமி ஐயா அவர்களையும், விவேகானந்தர் பேரவை தலைவர் ஜெயலேந்திரன் ஐயா அவர்களையும், வருக வருக என ஆடிட்டர் முருகசாமி ஐயா அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். முதலாவதாக தலைமையுரை ஆற்றிடுமாறு இயற்கை விஞ்ஞானி மயில்சாமி ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
இயற்கையான இறைவன் அருளோடு இன்றைக்கு முப்பெரும் விழாவாக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இதற்காக பேரூர் ஆதீனம் அவர்களும் பிறவி ஆதீனம் அவர்களும் இந்த இடத்துல எழுந்தருளி நல்லாசி வழங்க வந்திருப்பது உண்மையிலேயே பெருமை. இந்தியாவிலேயே நம் ஆதீனத்துக்கு கிடைத்த பெருமை நம்ம பாரத பிரதமருக்கு ஆட்சி வழங்கி வந்திருப்பது நம்மளுக்கு எல்லாமே பெருமையாக இருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்காக வந்திருக்கின்ற முன்னாள் அமைச்சர் வேலுசாமி அவர்களுக்கும், ஆடிட்டர் முருகசாமி அவர்களுக்கும் மற்றும் இந்த மனுடைய தலைவர் பாரத சம்பத் அவர்களுக்கும் மற்றும் உடன் வந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்களை கூறி, இந்த நல்ல நாளிலே நல்ல நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்களை கூறி, இந்த மண்டலத்தை சிறந்த முறையிலே மக்கள் சேவையை வழிகாட்டிக் கொண்டிருக்கின்ற பஞ்சலீஸ்வர சாமிகளை வாழ்த்தி வாழ்த்துக்கள் வயசு இருக்குது. இருந்தாலும் ஞானகுரு சிவலிங்க சாமியோடு பல ஆண்டு காலம் தமிழகம் முழுவதும் சுற்றி வந்து பல கும்பாபிஷேகங்களில் கலந்து கொண்டு அந்த உணர்விலே மகிழ்ந்து நிகழ்ந்திருக்கின்றோம். பட்டி தொட்டியெல்லாம் ஏழை மக்கள் இருக்கின்ற இடத்திலெல்லாம் பல கும்பாபிஷேகம் நிகழ்ச்சி இருந்தாலும் கோயில் திருவிழாக்களாக இருந்தாலும் கலந்து கொண்டு அந்த மக்களுக்கு அவர் அருளாசி வழங்கி வந்ததை நினைக்கும் பொழுது கூட கம்பமாக நிலைநாடிக் கொண்டிருக்கிறது. அந்த அற்புதமான திருத்தலம் அந்த அற்புதமான இந்த பகுதியிலே இவ்வளவு பேர் மக்கள் சேவையாற்றும் விதமாக அற்புதமாக அமர்ந்திருப்பது உண்மையை மகிழ்ச்சி அடைந்தோம். இந்த விழாவில் வந்திருக்கின்ற ஆதீன பெருமக்களும் மற்றும் அமைச்சர் பெருமக்களும் அவருடைய சிறப்பான முறையில் இந்த இடத்துல வழங்குவார்கள் என்று கூறி இந்த தலைமை பொறுப்பை ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்ம பங்கில் இருக்கிற சாமி அவர்களுக்கு வாழ்த்துக்கள் கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
வீதிகள் தோறும், விதானங்கள் தோறும், திருக்கோவில்கள் தோறும், எல்லா இடங்களிலும் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்ற ஞானநெறியை உலகுக்கு அறிவித்த மகா சன்னிதானங்களான குன்றக்குடியாதீனம் குருமகா சன்னிதானம் அவர்களும், பேரூராதீனம் மகா சன்னிதானம் அவர்களும், சிரவையாதீனம் மகா சன்னிதானம் அவர்களும் மூவர் முதலிகளாக தமிழகம் முழுவதும் வீதிகள் தோறும், விதானங்கள் தோறும், திருக்கோவில்கள் தோறும் எழுந்தருளி இந்த செந்தமிழ் ஆகம மந்திரங்களை உயிரூட்டமாக வளம் பெறச் செய்து இந்த தமிழ் கூறும் நல்லுலகம் போற்றும் வகையிலே நம்மை வழிநடத்திக் கொண்டு வருகின்றார்கள். அந்த மூவர் இருவருக்கு பேரூர் மகாசன்னிதானங்களுக்கும் குன்றக்குடி மகாசன்னிதானங்களுக்கும் நூற்றாண்டு கால நிகழ்வு நடத்தி வரும் வேளையிலே இந்த நூற்றாண்டு விழாவை நடத்துவது பெருத்த மகிழ்ச்சிக்குரியது. அதையொட்டி இந்து மக்கள் கட்சியினுடைய மாநில தலைவர் அர்ஜுன் சம்பத் அவர்கள் உரையாற்றுவார்.
போற்றி. வாழிய திருநாவலூர் திருவாய்மூரர் திருத்தாள் போற்றி. போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற பொதுவாக தேவாரம் பாடிய மூவரை மூவர் முதலிகள் என்று அழைப்பார்கள். சமயப்புலவர் நால்வர், ஆனால் தேவாரம் பாடியவர் மூவர். மூவர் முதலிகள் என்று நம்முடைய தமிழகத்திலே சிவநெறியிலே இருப்பவர்கள் மூவர் முதலிகள் என்று ஞானசம்பந்த பெருமானையும் அப்பர் பெருமானையும் சுந்தரமூர்த்தி நாயனாரையும் அழைப்பார்கள். அதே போல தமிழகத்திலே இப்பொழுது மூவர் முதலிகளாக நம்முடைய இந்த காலகட்டத்திலே வாழ்ந்து நமக்கெல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருப்பவர்கள் போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய குன்றக்குடி அடிகளார் அவர்கள். அதே போல நம்முடைய குருமகா சன்னிதானம் சாந்தலிங்க அடிகளார் அவர்கள், கஜபூஜை சித்தர் சுந்தர சுவாமிகள். இந்த மூவருக்கும் இங்கே விழா எடுப்பது. இந்த மூவருடைய அடியொற்றி தமிழகத்திலே மிகப்பெரிய ஆன்மீக புரட்சியை நிகழ்த்திய ஞானகுரு சாக்தஸ்ரீ சிவலிங்கேஸ்வர சுவாமிகள் அவர்கள் நிறுவிய இந்த திருமடத்திலே அவரை அடுத்து குருமகா சன்னிதானமாக இருக்கக்கூடிய பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் இந்த விழாவை முன்னின்று நடத்துகின்றார். இந்த விழாவிலே திருமுறையில் அதன் வழியில் சிவபூஜை செய்வது எப்படி என்கிற புத்தகத்தை வெளியிடுமாறு பணித்திருக்கிறார்கள். மிகவும் பெருமையாக இருக்கின்றது. தமிழகம் ஆன்மீக நெறியிலே இருந்து வழிதவறி எங்கு பார்த்தாலும் நம்முடைய ஆன்மீக நெறிக்கு எதிரான பிரச்சாரங்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்த பொழுது தமிழகத்திலே இந்த மூன்று பேர் ஒரு மிகப்பெரிய ஆன்மீக மறுமலர்ச்சியை உருவாக்கினார். குன்றக்குடி அடிகளார் அவர்கள் சேவையை பிரதானமாக கொண்டார். சமயம் வேறு, மக்கள் சேவை வேறு, இரண்டும் வெவ்வேறு அல்ல, இரண்டும் ஒன்றுதான். குன்றக்குடி அடிகளார் தேர்ந்தெடுத்துக் கொண்டது மக்கள் நலன், மக்கள் சேவை, கிராமப்புற மேம்பாடு, மக்களுக்கு சேவை செய்வதே நம்முடைய நெறி என்கிற அடிப்படையிலே அந்த பணியை குன்றக்குடி அடிகளார் அவர்கள் மேற்கொண்டார். ஒரு கிராமத்தையே ஒரு முன்மாதிரியான கிராமமாக உருவாக்கி எல்லோரும் பாராட்டும் வண்ணம் மற்றவர்களுக்கெல்லாம் முன்னுதாரணமாக சேவை அந்த துறையை எடுத்துக்கொண்டார்கள். நம்முடைய குருமகா சன்னிதானம், நம்முடைய சாந்தலிங்க பெருமான் அவர்கள் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ், தமிழ் நெறி வழிபாடு அதனை முதன்மை பணியாக கொண்டார்கள். நம்முடைய கஜபூஜை சித்தர் சுந்தரசாமிகள் அவர்கள் கோவில் திருப்பணி, மாணிக்கவாசகருடைய கோவிலாக இருக்கலாம் அல்லது அவிநாசி கோயிலாக இருக்கலாம், இப்படி தமிழகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து கோயில்களிலும் ஏராளமான கோவில்களிலே திருப்பணிகளை மேற்கொண்டவர்கள். தமிழ் பணி, மக்கள் சேவை, கோவில்களிலே திருப்பணி, இப்படி இந்த மூன்று பேரும் தமிழகத்திலே ஒரு மிகப்பெரிய ஆன்மீக மறுமலர்ச்சி உருவாக்கினார். அவரது அடியொற்றி வரக்கூடிய நம்முடைய குருமகா சன்னிதானங்கள் பேரூர் ஆதீனம் தவத்திரு சாந்தலிங்க மருதாசல அடிகளார் அவர்கள்.
சிரவை ஆதீனம் தவ திரு குமர குருபர சுவாமிகள் அவர்களும். இப்ப ரெண்டு பேருக்கு நூற்றாண்டு விழா. நம்முடைய குன்றக்குடி அடிகளார் திருவண்ணாமலை ஆதீனம் அவர்களுக்கு நூற்றாண்டு விழா 1925. அதே போல நம்முடைய பேரூர் அடிகளார் என்று நம்மால் அழைக்கப்படுகின்ற அவருக்கும் நூற்றாண்டு விழா. அதே நேரத்திலே RSSக்கும் நூற்றாண்டு விழா. RSS தலைவர் நம்முடைய இந்த திருமணத்திற்கு எழுந்தருளி இருக்கிறார். நம்ம காமாட்சிபுரி ஆதீனம் அவர்கள் 2 முறை வந்திருக்கிறார். RSS தலைவர் மோகன் பாகவத் அவர்கள். இந்த 2 நூற்றாண்டு விழாவின் மூலமாக தமிழகத்திலே ஒரு மிகப்பெரிய ஆன்மீக விழிப்புணர்வை உருவாக்க வேண்டும், மக்கள் மத்தியிலே இந்த ஆன்மீக நெறி பரவ வேண்டும் என்பதற்காக இத்தகைய ஒரு நல்ல விழாவை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த விழாவை ஒட்டி நம்முடைய சண்டிகேஸ்வரர் நற்பணி சங்கத்தின் சார்பிலே திரு சுரேஷ் பாபு அவர்கள் திருமுறையில் சிவபூஜை என்கிற ஒரு அற்புதமான புத்தகத்தை நமக்கு இங்கே வெளியிடும்படி பணித்திருக்கின்றார். அந்த புத்தகத்தை வெளியிடுவதிலே மகிழ்ச்சி தரும். திருமுறை வழியில் சிவபூஜை என்கின்ற இந்த அற்புதமான புத்தகம் நம்முடைய திருமுறை பாடல்கள் மூலமாக நாம் சிவபூஜை செய்வது எப்படி என்பது குறித்து அதற்கான பாடல்களோடு மிக விளக்கமாக இங்கே இந்த புத்தகம் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த புத்தகத்தை வெளியிடுவதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.
சாமி இங்கே பாருங்க, முடிஞ்ச இங்கே பாருங்க.
எல்லாரும் பார்த்து.
சேலம் சேலம் இங்கே பாருங்க, பாருங்க.
மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இன்றைய காமாட்சிபுரி ஆதீனம் இரண்டாம் குருமகா சன்னிதானம் சாந்தி ஸ்ரீ பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் மரியாதைக்குரிய விவேகானந்தர் பேரவை நிறுவனர் ஜெயநாதன் ஐயா அவர்களை அன்போடு வாழ்த்துரை வழங்குமாறு அழைக்கின்றோம்.
ஹரியோம் போற்றியோம் நமச்சிவாய். போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் பெரியோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் இந்த மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பேரூர் குருமகா சன்னிதானம் அவர்களுக்கும் குமரகுரு சாந்தலிங்க சோமாரமட குருமகா சன்னிதானம் அவர்களுக்கும் எங்களையெல்லாம் பல காலமாக வழிநடத்தி இந்து இயக்கங்களுக்கு ஒரு நிகழ்ச்சி என்றால் பரந்தோடு வழங்கக்கூடிய சிவலிங்கேஸ்வரர் அவர்களை நினைவு கூறும் வகையாக இப்போது இருக்கக்கூடிய இடைமட்டம் சுவாமி அவர்களுக்கும் முன்னாள் கோவை தந்தையாக இருந்து இந்த கோவையை மிக செல்ல செழிப்பாக்கிய அண்ணன் சேமா வேல்சமன் அவர்களுக்கும் மற்றும் ஏனைய பெரியோர்களுக்கும் சாஷ்டாங்கமான நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வழிபாடு முறையில் தமிழகம் எண்ணற்ற வகையில் பல இடங்களில் வழிமுறையை காட்டி இப்படித்தான் வழி செய்ய வேண்டும், இப்படித்தான் வணங்க வேண்டும் என்று பல பெரியோர்கள் சொல்லியிருந்தாலும் சமகாலத்தில் இருக்கக்கூடிய நமக்கு குருமகா சன்னிதானம் போல் பல இடங்களில் மிகப்பெரிய வழிகாட்டுதலாக இருக்கிறது. ஆனால் இப்போது சகோதரர் சுரேஷ் அவர்கள் இந்த புத்தகத்தை வழங்குவது போல் புத்தகத்தின் மூலமாக பூஜை முறையை கொண்டு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஒவ்வொரு புத்தகம் படிப்பதற்கு இன்றைக்கு மிகப்பெரிய ரொம்ப யோசனை செய்ய வேண்டியதாக இருக்கு ஒவ்வொருத்தரும். இப்போது செல்போன் தான் எல்லாத்துக்குமே, புத்தகம் இருக்கிறது இல்லை. ஆனா புத்தகத்தின் மூலமாக பல ஞானிகளும் யோகிகளும் பல பேர் இந்த நூல்கள் மூலமா தான் இந்த நாட்டை சீரமைச்சிருக்கிறாங்க. அப்போ அந்த முடிவுல ஒவ்வொருத்தரும் இப்ப நாங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு நூல் வெளியிட்டோம். அந்த நூல் சாமியிட்ட கொடுத்திருக்கிறோம். கல்வெட்டில் எல்லாம் என்னென்ன நாசப்படுத்தி இருக்கிறாங்க, கல்வெட்டில் என்ன பதிக்கப்பட்டிருக்கு, எந்தெந்த ஆலயங்கள் செதுக்கப்பட்டிருக்கு, இன்றைக்கு நம்ம கண்கொண்டு பார்க்கிறோம் எல்லாமே. புராண காலங்கள் எல்லாம் இதிகாச காலங்கள், புராண காலங்களை பார்த்தா அரக்கர்களும் மற்றவங்க எல்லாம் இருப்பாங்க. தேவர்கள்லாம் யாகம் பண்ணும்போது நாசப்படுத்துறது. இன்றைக்கும் அதே மாதிரி உருமாறி இருக்கிறாங்க மத ரீதியா. இப்போ அதே மாதிரிதான் ஆலயங்கள் முழுவதும் அப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலை இருக்கு. அப்ப இதையெல்லாம் மாற்ற வேண்டிய சூழ்நிலை தனிநபர் ஒரு இயக்கமோ அரசியலோ மாற்ற முடியாது. குருமகா சன்னிதானங்கள் முழுவதுமே தமிழ் முறைப்படி இருக்கு மட்டுமல்லாமல் ஆன்மீக வழி யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் ஒருங்கிணைத்து மக்களுக்கு தெரிவித்து அவர்கள் சரிப்படுத்தினால் மட்டுமே முடியும் ஒழிய மற்றபடி தனிநபரால் முடியாது. அதில் முன்னோடியாக இருந்தவர் நமது சிவலிங்கேஸ்வரர் சுவாமி அவர்கள். ஒரு இயக்கத்தினுடைய தலைவர் போல, ஒரு மடத்தினுடைய குருமுகா சன்னிதானம் போல் இல்லாமல் ஒரு இயக்கத்தினுடைய தலைவர் போல் எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வழிகாட்டியாக இருந்தார். குருமகா சன்னிதானம் இப்போது பேரூர் ஆதீனமாக இருந்தாலும் சரி, கௌமார மடம் எங்களுக்கெல்லாம் ஆன்மீக முறை ஊற்றி நல்வழியை சொன்னவர். ஆனால் அப்படி இறங்கி போராடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. ஆனால் காலம் மோதிய காலம் எங்களுக்கு கை கொடுக்கவில்லை. அவரை மிகப்பெரிய இழப்பு எங்களுக்கெல்லாம். நான் அந்த இழக்கும் போது அதான் சொன்னேன், இன்னைக்கு அதுதான் சம்பத்தனா நானும் அதான் பேசிட்டு இருந்தோம் ரொம்ப நேரமா. அதனால இந்த நூல் வெளியீடு பல பேருக்கு போய் சேரணும்னு நினைக்கிறேன். திருமுறை வழியில் சிவபூஜை. இந்த திருமுறையை நிறைய பேருக்கும் நம்ம இருக்கிற கோயில்ல தேவாரம், திருவாசகம் போன்றவை ஆரம்பிக்கணும்னு சொன்னா அங்க யாராவது ஒரு அரசியல் சார்ந்தவங்க இருந்து அந்த திருமுறையோ திருவாசகமோ செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதற்கெல்லாம் குருமகா சன்னிதானம் வந்து அந்த கோயில்ல இன்னைக்கு நம்ம சாமிக்கு நினைவு இருக்குமான்னு தெரியல, ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாடி இந்த பெரியாஸ்பத்திரியில எல்லாம் மத பிரச்சனைக்காக மத போதகர்கள் எல்லாம் வந்து நம்ம நோயாளிகள் எல்லாம் மதமாற்றிட்டு இருந்தாங்க. அப்ப சாமியிட்ட சொல்லும்போது சாமி என்ன சொன்னார்னா, அங்க எல்லாம் ஏற்பாடு செய்ய நான் வர்றேன்னு சொன்னார். ஆனா காவல்துறை அதற்கு சரியான அனுமதி கொடுக்கல. அவர் வந்து விபூதி தந்து இது போல திருவாசகம் தேவாரம் சம்பந்தமாக இருக்கக்கூடிய மக்களுக்கு சொல்லுவோம், நோய் சரியாகும், அவங்களெல்லாம் நம்ம சின்ன நூல் கொடுத்தரலாம் அப்படின்னு சொன்னாரு. ஆனா காவல்துறை அங்கு இவர்கள் எல்லாம் வருவதற்கு அனுமதி இல்லாமல் பண்ணிட்டாங்க.
அதனால இந்த மாதிரி பொதுமக்களா இருக்கக்கூடிய இடங்களில், ஆலயம் இருக்கக்கூடிய இடங்களில் குருமகா சன்னிதானங்கள் அனைவரும் அவர்கள் வரணும். இது போல நூல்கள், அந்த நூலை படிக்க சொல்லணும். திருமுறை மட்டுமல்ல, தேவாரம், திருவாசகம் போன்ற எண்ணற்ற நூல்கள், அவரவர்களுக்கு எது எது நூல்கள் சரியாக இருக்குமோ அதன் வழியிலே இந்த ஆன்மீகத்தை கொண்டு போய் செலுத்த வேண்டும் என்று என்னுடைய தாழ்மையான கருத்தும் கூட. வருகின்ற நாட்களில் இரண்டு குருமகா சன்னிதானங்களுக்கும் ஒரு வேண்டுகோள், மூன்று பேருக்குமே என்னுடைய விண்ணப்பம் கூட. இந்த திருப்பரங்குன்றம் முருகனை காப்பாற்றுவதற்காக நாங்கெல்லாம் ஒரு முயற்சி எடுத்திருக்கிறோம். அதற்காக எங்களோடு ஒரு பக்க பலமாக இருந்து எங்களை வழிநடத்த வேண்டும் என்று உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு வாய்ப்பு அளித்ததற்கு மிகவும் நன்றி. வணக்கம்.
அடுத்ததாக ஆடிட்டர் முருகசாமி ஐயா அவர்கள் நம்முடைய ஆதீனத்தினுடைய நீண்ட நெடிய கால செயலராக இருந்து பல்வேறு பணிகளை ஆற்றிக் கொண்டிருக்கின்ற ஆடிட்டர் முருகசாமி ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு அழைக்கிறேன்.
பெருமதிப்புக்குரிய காமாட்சிபுர ஆதீனத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த விழாவுக்கு வருகை புரிந்திருந்த சாட்பஸ்ரீ பஞ்சலிங்கேஸ்வர சாமி அவர்களே, பெருமதிப்புக்குரிய பேரூர் ஆதீனம் மகராசன் அடிகளார் அவர்களே மற்றும் சரவணம்பட்டி நவமார மலையினுடைய தலைவர் மதிப்புக்குரிய குமரகுரு சாமி அவர்களே மற்றும் முன்னாள் அமைச்சரும் முன்னாள் மேயருமான மதிப்புக்குரிய சாமர் வேலுச்சாமி அவர்களே, இயற்கை விஞ்ஞானி அவர்களே, அர்ஜுன் சம்பத் அவர்களே மற்றும் இங்கே வந்திருக்கின்ற அத்தனை பக்த கோடி மக்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்ப தமிழ்நாட்டில் வந்து டெல்லியில வந்து பார்லிமெண்ட்ல வந்து செங்கோல் கொடுப்பதற்காக தமிழ்நாட்டில இருந்து 21 சாமி போனாங்க. இங்க இருக்கிற பஞ்சலிங்கேஸ்வர சாமி கூட போனாரு, சிவலிங்கேஸ்வர சாமி அவர்கள், பேரூர் ஆதீனம், குன்றக்குடி ஆதீனம் மற்றும் 21 சாமி தமிழ்நாட்டிலிருந்து மட்டும்தான் அந்த செங்கோல் கையில வாங்கினார் பிரைம் மினிஸ்டர். அத்தனை பெருமையும் நம்முடைய இந்து மதத்திலே அவர் இருக்கக்கூடிய அடிகளாருக்கு அவ்வளவு மதிப்பு கொடுத்தார்கள். ஆகவே அனைவரும் சாமியார்களை எல்லாத்தையும் வாழ்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மேலும் அவர் சொன்ன போல திருப்பரங்குன்றத்திலே 2 நாட்களுக்கு முன்பு காடேஸ்வர சுப்பிரமணியர் தலைமையிலே ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணினார்கள். அதில் சில அமைப்புகள் எல்லாம் தவறாக நடந்து கொள்கிறார்கள் என்று அவர் கோரிக்கை விடுத்தார். அது எல்லாரும் உள்ள இங்கே இருக்கிற 53 சக்தி பேர்கள் சார்பாகவும் நமச்சிவாய சிவனுடைய சார்பாகவும் இங்கே அனைவரும் மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த மாதிரி திருப்பரங்குன்றத்துல அந்த நல்லா நீட்டா அந்த திருப்பரங்குன்ற முருகன் மலையாக உருவாக வேண்டும் என்று அத்தனை சார்பாகவும் கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் சபையிலிருந்து போறாங்கன்னா அதுக்கு அவருக்கெல்லாம் நாம் முழு ஒத்துழைப்பு தர வேண்டும். ஆகவே இந்த விழாவின் சார்பாக அனைவரும் ஒன்றுபட்டு எப்படி சாமியை மட்டும் தமிழ்நாட்டில் இருக்கிற சாமியை மட்டும் கூப்பிட்டு செங்கோல் நம்முடைய பிரைம் மினிஸ்டர் அவர்கள் கொடுத்தார்களோ, சுப்பிரமணிய சாமி பேரூராதீனத்தில் இருந்தாங்க, அவங்களை ஞாபகப்படுத்தினாங்க. அதே போல இந்த சில பேருக்கு தெரியாம இருக்கலாம், இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற சாமியெல்லாம் போய் அதை கொடுத்ததால தமிழ்நாட்டுக்கு பெரிய எல்லா தமிழ்நாட்டு மக்களும் ஒரு கடமை உணர்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.